Welcome to Chandru Maths. இன்னைக்கு ரீசனிங்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா மிரர் இமேஜ். இது ரொம்பவே ஈஸியான டாபிக். இது எல்லாராலையுமே ஸ்கோர் பண்ண முடியும். இப்ப மிரர் இமேஜ் இமேஜ்னா என்ன அப்படின்னா, ஒரு இமேஜ் கொடுத்திருப்பாங்க. மிரரை பிளேஸ் பண்ணா மிரர்ல அந்த இமேஜ் எப்படி வியூ ஆகும்னு கேட்பாங்களா, அதுதான் மிரர் இமேஜ். ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் இமேஜ் பாருங்க. இந்த இமேஜ் இருக்கு, இங்க மிரர் பிளேஸ் பண்ணிருக்காங்க. மிரர்ல இது எப்படி வியூ ஆகும்னு கேட்பாங்க. அப்போ மிரருக்கு பக்கத்துல இருக்கிறது தான் இந்த பக்கமும் மிரர் பக்கத்துல இருக்கும். தூரமா இருக்கிறது தூரமா தான் இருக்கும். ஓகேவா? இங்க ஏ பக்கத்துல இருக்கு. அப்ப மிரர்ல வந்து இங்க ஏ இந்த மாதிரிதான் வியூ ஆகும். அடுத்தது அந்த டாட் இருக்கு. நெக்ஸ்ட் ஏரோ வந்து இந்த மாதிரி வியூ ஆகும். பி இந்த பொசிஷன்ல இருக்கு. ஓகேயா? இதுதான் மிரர் இமேஜ். ஓகேயா? இப்ப வாட்டர் இமேஜ்னா எப்படி அப்படின்னா, இந்த இடத்துல மிரர் பிளேஸ் பண்றாங்க. மிரரை இப்படி கீழே பிளேஸ் பண்ணா இது இந்த மிரர்ல எப்படி வியூ ஆகுமோ அதுதான் வாட்டர் இமேஜ். ஓகேயா? உங்களுக்கு இதெல்லாம் டஃபா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரஃப் ஷீட் கொடுத்துருப்பாங்க இல்லையா? இப்ப இதுதான் ரஃப் ஷீட் அப்படின்னா இங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறத எழுதுங்க. இப்ப ஏ பி சி இதை நீங்க எழுதுறீங்க அப்படின்னா இந்த பேப்பரை இங்க இருக்கிற பேப்பரை இந்த சைடு டேர்ன் பண்ணுங்க. இப்படி டேர்ன் பண்ணா பின்னாடி உங்களுக்கு எப்படி வியூ ஆகுதோ அங்க மறுபடியும் அழுத்தி எழுதுங்க. அது எப்படி வியூ ஆகுதோ அதுதான் வந்து உங்களோட மிரர் இமேஜ். ஓகேயா? இப்ப வாட்டர் இமேஜ் ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா இதுதான் ரஃப் ஷீட் இருக்கு அப்படின்னா இப்ப இங்க எழுதுறீங்க. இந்த ஷீட்டை இங்க இருந்து இப்படி மேல் நோக்கி இப்படி மடிச்சு பாருங்க. பின்னாடி உங்களுக்கு எப்படி வியூ ஆகுதோ அதுதான் வாட்டர் இமேஜ். ஓகேயா? இது மிரர் இமேஜ், இது வாட்டர் இமேஜ். இப்ப செகண்ட் இமேஜ் பாருங்க. இங்க மிரர் பிளேஸ் பண்ணிருக்கிறாங்க. இப்போ மிரருக்கு பக்கத்துல இருக்கிறது இந்த ரவுண்ட் ஷேப்பு, இந்த டாட் இல்லையா? அப்போ அதுதான் இங்க இருக்கும். ரவுண்ட் ஷேப்பு டாட்டு இது இப்படி இருக்குமா? இப்போ மிரர்ல உங்களுக்கு பொசிஷன் சேஞ்ச் ஆகி, அதாவது அப்சைட் டவுன்லாம் திரும்பி எல்லாம் இருக்காது. அது எந்த பொசிஷன்ல இருக்கோ அதே பொசிஷன்ல தான் வியூ ஆகும். ஓகேவா? ஃபிகர்ஸ் இல்ல சிம்பிள்ஸ் லெட்டர்ஸ் எது கொடுத்தாலும் இதே தான் ஃபாலோ பண்ணுங்க. மிரேஜ் மிரருக்கு பக்கத்துல இருக்கிறது தான் மிரர்ல ஷோ ஆகும் போது பக்கத்துல இருக்கும். ஓகேயா? லாஸ்ட் இயர் எம்டிஎஸ்ல ஃபிகர்ஸ் வச்சு உங்களுக்கு கேட்கல, லெட்டர்ஸ் வச்சுதான் கேட்டிருக்கிறாங்க. இதுல வந்து கேபிட்டல் லெட்டர்ஸ் வந்து மிரர்ல எப்படி வியூ ஆகும்னு சொல்லி கொடுத்திருக்கிறேன். அதே போல ஸ்மால் லெட்டர்ஸ் மிரர்ல எப்படி வியூ ஆகும்னு சொல்லி கொடுத்திருக்கேன். கேபிட்டல் லெட்டர்ஸ்ல ஒரு சில லெட்டர்ஸ் எல்லாமே மிரர்லயும் சேமா தான் வியூ ஆகும். இப்ப பாத்துருங்க, ஏ ஒரே மாதிரி இருக்கா, அடுத்தது எம், அடுத்தது இங்க O, U, V, T, W, X, Y, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிரர் இமேஜ்லயும் ஒரே மாதிரி தான் வியூ ஆகுது. அது போல ஸ்மால் லெட்டர்ஸ்க்கும் கொடுத்துருக்கேன். இது ஒரு தடவை பாத்துக்குங்க. மெமரி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. ஓகேயா? உங்களுக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா சிம்பிளா எழுதுங்க. எழுதி பார்த்து அந்த பேப்பரை அப்படியே பின்னாடி திருப்பி பாத்தீங்கன்னா எப்படி வியூ ஆகுதோ அதுதான் உங்களோட மிரர் இமேஜ். ஓகேயா?
First question பாருங்க. Select the correct mirror image of the given figure when the mirror is placed at M N as shown below. கீழே காட்டப்பட்டுள்ளபடி M N கோட்டில் கண்ணாடி வைக்கப்பட்டால் கொடுக்கப்பட்டுள்ள படத்தின் சரியான பிரதிபலிப்பு எது என்பதை தேர்ந்தெடுக்கவும். இப்போ இந்த லெட்டர்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இந்த M N அப்படிங்கிறது தான் மிரர். இதுல மிரர்ல எப்படி வியூ ஆகும்னு கேக்குறாங்களா? எப்படி இருக்கும்? மிரருக்கு பக்கத்துல இருக்கிறது தான் இந்த பக்கமும் மிரருக்கு பக்கத்துல இருக்கும் இல்லையா? இது எப்படி இருக்கு? இந்த கோடு தானே மிரர் பக்கத்துல இருக்கு. அப்ப ஏ ஏங்கிற இது இந்த மாதிரி திரும்பி இருக்குமா? இப்படி இருக்குமா? ஏ மிரர் பக்கமா? ஓகேயா? அடுத்தது ஒன், இது எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது ஜீரோ, அடுத்தது ஆர், ஆர் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்குமா? அடுத்தது ஹெச். ஓகேயா? இந்த மாதிரி தானே வியூ ஆகும். ஆப்ஷன் பாருங்க, இதே மாதிரி எந்த ஆப்ஷன்ல இருக்கு? Second option correct. Second sum, இது வந்து எப்படி தெரியும்? இந்த எம்என் இது மிரர் அப்படின்னா இது எப்படி வியூ ஆகும்? ஏங்கிற லெட்டர் மிரர்லயும் அதே மாதிரி தான் தெரியும் இல்லையா? இப்ப ஏ மேல டாட் இந்த மாதிரி இருக்கும். அடுத்து இசட் இருக்கா? அது எப்படி தெரியும்? இந்த மாதிரி இருக்குமா? இப்படி வியூ ஆகுமா மிரர்ல? இப்ப இதே மாதிரி ஆப்ஷன் எங்க இருக்கு? ஆப்ஷன் ஒன் பாருங்க, கரெக்டா மேட்ச் ஆகுதா? Option one correct answer. Next third one பாருங்க, இது எப்படி இந்த மிரர்ல ஷோ ஆகும்? ஃபர்ஸ்ட் ஏ, ஏல ஏ எப்படி தெரியும்? இந்த மாதிரி இருக்குமா? ஏ, அதுக்கப்புறம் டூ, அப்புறம் எயிட்டா, அடுத்தது சிக்ஸ், அடுத்தது பி, அடுத்தது ஆர். இந்த மாதிரி வியூ ஆகுமா? இப்போ ஆப்ஷன் செக் பண்ணுங்க, எந்த ஆப்ஷன் மேட்ச் ஆகுது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்டா இருக்கா? Option one correct answer. Fourth one, நீங்க சிம்பிளா நாங்க கொடுத்துருக்கிறத எழுதுங்க, அந்த பேஜை திரும்பி பாத்தீங்க அப்படின்னாலே ஆப்ஷன் சூஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கலாம். இதுல யோசிக்க டைம் எடுத்துக்கவே வேணாம் இல்லையா? இப்ப இதுல பாருங்க, ஆர் இது எப்படி வியூ ஆகும்? இந்த சைடு இப்படி இருக்குமா? அடுத்தது இது எப்படி மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மேட்ச் ஆகுதா? Option one correct answer. Fifth sum pause பண்ணிட்டு நீங்களே ட்ரை பண்ணி ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் வீடியோ போடணும்னே அவசியம் இல்லை இல்லையா? அவ்வளோ ஈஸியான டாபிக். இப்போ பி இது எப்படி ஷோ ஆகும்? மிரர்ல இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது ஹெச் இப்படி இருக்கும். அடுத்தது அட்.
இந்த மாதிரி இருக்குமா? செவன் ஆர் இது மாதிரி எது மேட்ச் ஆகுது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்டா இருக்கா? Option one correct answer. Sixth one, இதுல டபிள்யூ பக்கத்துல இருக்கு. அப்ப இந்த சைடு டபிள்யூ தான் வரும் இல்லையா? டபிள்யூ ஏ எப்படி வியூ ஆகும்? இந்த மாதிரி இருக்குமா? அடுத்தது ஃபைவ். இதே மாதிரி ஆப்ஷன்ல எது இருக்கு? ஃபைவ். ஆப்ஷன் ஃபோர் மேட்ச் ஆகுதா? Fourth option correct answer. Seventh sum, இது மிரர்ல எப்படி ஷோ ஆகும்? செவன் இந்த சைடு பார்க்கும்போது இப்படி தெரியும். அடுத்தது ஃபோர், ஃபோர் எப்படி தெரியும்? இந்த மாதிரி இருக்குமா? அடுத்தது எம், எம் எப்படி வியூ ஆகும்? இப்படி இருக்கும். அடுத்தது ஜி, ஜி எப்படி வியூ ஆகும்? இப்படி இருக்குமா? அடுத்தது ஏ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஆப்ஷன் செக் பண்ணுங்க, எந்த ஆப்ஷன் மேட்ச் ஆகுது? Option two correct answer. Eighth sum, G இருக்கு. இப்ப இங்கேயும் ஜி தான் பக்கத்துல இருக்குமா? ஜி எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அடுத்தது என்ன? ஆர் இருக்கு, ஆர். அடுத்தது கொஸ்டின் மார்க் இந்த மாதிரி இருக்குமா? எம் எயிட் எயிட் டூ. இதே மாதிரி ஆப்ஷன்ல எங்க இருக்கு? செகண்ட் ஆப்ஷன் பாருங்க, மேட்ச் ஆகுதா? Option two correct answer. Ninth sum, M பக்கத்துல இருக்கு. அப்ப இங்கேயும் எம் தான் இருக்கணும் இல்லையா? எம் இந்த சைடு இப்படி வியூ ஆகும். அடுத்தது டூ, டூ எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்குமா? அடுத்தது செவன், அடுத்தது என், அடுத்தது என்ன இருக்கு? இப்படி இருக்குமா? அடுத்தது வி, வி அதே மாதிரி தானே இருக்கும். இப்போ ஆப்ஷன் செக் பண்ணுங்க, எது கரெக்டா இருக்கு? M two seven first option match ஆகுதா? Option one correct answer. Tenth sum, V அதே மாதிரி தான் வியூ ஆகும். அடுத்தது கே இருக்குதா? கே எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது இது இப்படி இருக்கும், சிக்ஸ் அப்புறமா எயிட். ஆப்ஷன் செக் பண்ணுங்க, எந்த ஆப்ஷன் வரும்? தேர்ட் ஆப்ஷன் மேட்ச் ஆகுதா? Option third correct answer. Eleventh one, twelfth one check பண்ணிட்டு ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thank you.